மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம நெல்லை டவுனில் ஸ்ரீ மித்ரா ஃபேஷன் லொக்கேட்டாக இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஆடி மாதம் அம்மனுக்கும் சிறப்பு, பெண்களுக்கும் சிறப்பு. ஆமாங்க, நம்ம ஸ்ரீ மித்ரா ஃபேஷனில் வந்து மேலும் நம்ம ஓப்பனிங் ஆஃபராக கொடுத்துட்டு இருந்தோம். ப்ளஸ் நியூ கலெக்ஷன் எல்லாமே ஆஃபர்லையும் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்குறோம். அதுதான் நம்ம கடையோட சிறப்பு. இன்னைக்கு நம்ம என்னென்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வித் ஷால் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு மேலே உள்ள கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு அதில் 100 ரூபாய் வந்து லெஸ் ஆயிரும். அதான் இன்னைக்கு நம்ம கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான மேங்கோ எல்லோ கலர். அதில் வந்து நெக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் வந்து மிரர் ஒர்க்கோட ப்ளஸ் டார்க் ப்ளூ கலரில் வந்து அங்கங்கே ஃப்ளார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. கீழே வந்து பாடி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பெரிய பெரிய ஃப்ளார்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கீழே பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு மிரர் ஒர்க் கொடுத்து டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. Dark blue colour and yellow கலரில் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு லென்த்து ஃப்ரீஸ் எல்லாமே நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 800, ஆஃபர் ப்ரைஸ் வந்து 700. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான grey colour, dark grey and sandal colour வந்து லைட் சாண்டில் கலர் வரும். நெக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா பாட் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த சீக்வன்ஸ் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஃப்ளார்ஸ்லாம் சின்ன சின்ன ஃப்ளார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாடி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கிரே கலர், டார்க் கிரே கலரில் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அண்ட் பிளாக் கலரும் வந்திருக்கு. கீழே ஃப்ரில்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது கம்ப்ளீஷன் வந்து. அண்ட் ஸ்லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃப்ளவர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ரீஃப் வந்து நல்லா உங்களுக்கு கிடைக்கும். அகலமும் இருக்கும், நீளமும் இருக்கும். 2.5 மீட்டர் வந்து இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ராமர் கிரீன் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா நெக் டிசைன் வந்து ரொம்பவே மிரர் ஒர்க் கொடுத்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நடுவில் ஃப்ளார்ஸ் வந்து சாண்டல் கலரில் வந்து உங்களுக்கு த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. அண்ட் பாடி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃப்ளார்ஸ் வந்து செம்பருத்தி அந்த மாதிரி டிசைன் வந்து பூ பூ மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே ஃப்ரீஸில் வந்து லேஸ் ஒர்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. அண்ட் ஸ்லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு பார்டரில் உள்ள டிசைன் கொடுத்து லேஸ் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வித் ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிசைனாக சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வருது. ஃப்ரீஸ் நல்லா கிடைக்கும். 2.5 மீட்டர் வரையும் இருக்கும். நீளம் அகலம் எல்லாமே நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 700, ஆஃபர் ப்ரைஸ் 600. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான சாண்டில் அண்டு பிஸ்தா கலரில் வந்திருக்கு. ரொம்பவே அழகாக இருக்குது. பாடி டிசைனில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ரௌன் கலர் வந்திருக்கு, ராணி பிங்க் கலர் வந்திருக்கு. உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இதில் வந்து கொடுத்துருக்கு. ஃப்ரீஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. நெக் டிசைன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலரில் வந்து ஃப்ளார்ஸ் வந்து மிரர் ஒர்க் கொடுத்து அதில் வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. பார் டிசைன் கொடுத்து அதில் பிரமிட் மாதிரி டிசைன் வந்து லேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி டிசைன் பண்ணி முடிச்சிருக்காங்க.
அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஷால் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மல்டி கலரில் சூப்பராக இருக்குது. நம்ம பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு காட்டன் கலெக்ஷன் தான், ஜெய்ப்பூர் காட்டன் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் சைஸஸ் நம்ம காமிக்கிறது எல்லாமே M to XXL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா 700, ஆஃபர் ப்ரைஸ் 600. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான பூந்தமல்லி டிசைனில் நெக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா lavender colour, dark lavender colour ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் இது த்ரெட் ஒர்க் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து லேஸ் ஒர்க் அழகாக இருக்குது. பாடி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் ஃப்ரீஸ் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நாட் அட்ஜஸ்டபுளும் இதில் வந்துடும். வித் ஷால் கலெக்ஷன் அப்படிங்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு ஷால் எல்லாமே 2.5 மீட்டர் எல்லா கிளாத்லேயுமே உங்களுக்கு இருக்கும். எல்லாமே நம்ம பார்க்குற எல்லாமே ஜெய்ப்பூர் காட்டன் மிக்சிங் தான். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சதுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற நம்பருக்கு நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். அப்போ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750, ஆஃபர் ப்ரைஸ் வந்து 600. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான டார்க் மெரூன் கலரில் சாண்டில் கலரில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக நெக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மிரர் ஒர்க்கு கோல்டனில் வந்து த்ரெட் ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க்கும் உங்களுக்கு வந்திருக்கு. ரொம்பவே கிராண்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இயரிங் டிசைன் மாதிரி அழகாக இருக்கும் பார்க்க. கீழே வந்து அதே மாதிரி பார்டர் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவும் அதே மாதிரி உங்களுக்கு வந்துடும். நம்ம பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே M to XXL வரையும் வந்துடும் உங்களுக்கு. எந்த இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒயிட்டோட சேர்ந்து லாவெண்டர் கலரில் வந்திருக்கு. கோட் மாடல் இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட நெக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக மிரர் ஒர்க் வந்து கம்ப்ளீஷன் பண்ணி கீழே வரைய கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் வந்து குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். சேர்ந்து உங்களுக்கு அட்டாச் ஆகிருக்கும். அண்டு கீழே ஸ்லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்ம பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே ஜெய்ப்பூர் காட்டன் கலெக்ஷன் தான். ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்டு ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. லைட்டாக எல்லோ கலர் வந்து சின்ன சின்ன ஃப்ளவர்ஸில் வந்து அழகாக வந்திருக்கு. அண்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் மாதிரி கொடுத்து சூப்பராக ஷால்லேயே நம்மளுக்கு கலெக்ஷன் வந்திருக்கு. இதோட கலெக்ஷன் எல்லாமே M to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 700, ஆஃபர் ப்ரைஸ் 600. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ கலர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் வந்து உங்களுக்கு வந்து டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நெக் டிசைன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் பாடி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்கும் ரொம்பவே அழகாக இருக்குது. கீழே அதே மாதிரி உங்களுக்கு டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க கோல்டன் கலரில். அண்ட் ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி உங்களுக்கு டிசைன் வந்து கம்ப்ளீஷன் பண்ணியிருக்காங்க.
இது ஷால் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம பார்க்குறது எல்லாமே பியூர் காட்டன், நல்லாயிருக்கும். ஃப்ரீஸ் எல்லாமே 2.5 வரையும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சுடிதாரும் அதே மாதிரி இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பின்னாடி not adjustable வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டேக் மாதிரி வந்திருக்கும் உங்களுக்கு. ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லா சைஸஸுமே M to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 800, ஆஃபர் ப்ரைஸ் 7. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான லாவெண்டர் கலர் அண்ட் ஒயிட் கலரில் வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு நெக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் டிசைன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குந்தன் மாதிரி உங்களுக்கு டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து நம்மளுக்கு லேஸ் ஒர்க் கொடுத்து கீழே வந்து உங்களுக்கு ஃப்ராக் மாதிரி உங்களுக்கு ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. அண்டு ஸ்லீவில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்டு ஷால் மட்டும் பார்த்தீங்கன்னா சிஃபான் மெட்டீரியல் இது வரும். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் எல்லாமே காட்டன் கலெக்ஷன் பார்க்குறோம். இது வந்து கொஞ்சம் ரயான் கலெக்ஷன். ஷால் வந்து பார்த்தீங்கன்னா சிஃபான் மெட்டீரியலில் வரும். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒயிட் கலர் அண்ட் லேஸ் வந்து ஃபினிஷிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 800 ஆஃபர் ப்ரைஸ். நம்மளோட கலெக்ஷன் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளோட கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்களாம் நம்புகிறோம். அதே விதத்தில் மேலும் உங்களுக்கு இதில் எந்த கலெக்ஷன் பிடிச்சதுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃப்ரீ ஷிப்பிங் வசதியும் உண்டு. நம்ம பார்த்த எல்லா கலெக்ஷனுமே M to XXL available இருக்குது. அண்ட் மற்ற கலெக்ஷன்லையும் எஸ்ல இருந்து உங்களுக்கு XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ப்ளஸ் நைட்டியும் இருக்குது நம்மக்கிட்ட. வாங்க, நைட்டி பீஸ் பார்த்தீங்கன்னா மூணு எடுத்தீங்கன்னா 500 தான். அதே மாதிரி லெக்கினும் மூணாக கலெக்ட் பண்ணீங்கன்னா 500 தான். இது நம்ம ஓப்பனிங் ஆஃபர்லேருந்தே கொடுத்துட்ருக்குறோம். ப்ளஸ் இப்போ ஆடி ஆஃபராகவும் கொடுத்துட்ருக்குறோம். வித் ஷால் கலெக்ஷனும் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ உங்களுக்கு தேவையான கலெக்ஷன் எதுனாலும் எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி நாங்கள் மேலும் வந்து உங்களுக்கு தேவையான கலெக்ஷனை எங்களால் கொடுக்க முடியும். Thank you. பார்ப்போம். பாய்.